நாள் நீ பேசிக்கிட்டு இருந்த பேச்சு என்ன? இப்போ ஒரு இரண்டு மாசமா நீ பேசிக்கிட்டு இருக்கிற பேச்சு என்ன? உனக்கெல்லாம் எவ்வளவுதான் கழுவி ஊத்துனாலும் உனக்கெல்லாம் அறிவே வராது. உன்னையெல்லாம் பெண்கள் சாபம் வந்து உன்னை சும்மாவே விடாதுடா. நீ எல்லாம் தளபதியை பேசுற, உனக்கெல்லாம் வந்து என்ன அருகதை இருக்குன்னு நீ பேசுற? ஆஹ் தொண்டர்களை பேசுற. அதாவது கட்சிக்கு கட்சி மோதி கட்சியோட தலைவர்களை பேசிக்கிட்டு இருக்கிற மக்களை பாக்குறோம், தலைவர்களை பாக்குறோம். அந்த வரிசையில மூதேவி நீ என்ன பண்ற? கட்சி தொண்டர்களை பேசுற. அந்த ஒரு அன்பால கூடுன கூட்டத்தை அசிங்கப்படுத்துற நாயே, நீ எல்லாம் மூத்திர சந்துல சிக்கிறாத யார்கிட்டையும், உன்னையெல்லாம் வச்சு செஞ்சிருவாங்க. அந்த அளவு உன் மேல வெறிய திரியிறாங்க. நீ வந்து அந்த பயல்களோட இளைஞர்களோட ஒரு கோபத்தை தூண்டி விட்டு நீ வந்து அடி வாங்கி மிதி வாங்கி சாக போற. அதுதான் நடக்க போகுது. அந்த ஒரு கோபத்தை காட்டுறதுக்காகவே நீ இந்த மாதிரி மேடைகள்ல பேசிட்டு திரியிற. உனக்கு வேற அந்த மாமா பையன் செம்படிக்கிறான் ஓட்டேன்னு சொல்லிட்டு. அந்த மாமா பையன் என்னன்னா உன் தம்பின்னு சொல்லிக்கிட்டு பெண்களை பூரா அவுசாரின்னு சொல்றேன். அவனெல்லாம் திருப்புவனத்திலே வந்து விரட்டி விரட்டி செருப்பை கழட்டி அடிச்சிருக்கணும். அதை விட்டுப்புட்டு இப்ப நீ வந்து மேடை மேடை ஏறி அண்ணனும் தம்பி ஏன்டா மாத்தி மாத்தி பேசுறீங்களா மாமா பயலுகளா? உங்களுக்கு எல்லாம் அறிவு இருக்காடா? உங்களுக்கு தளபதியை பேசுறதுக்கு என்னடா அறிவு இருக்கு? அவர் அவ்வளவு தூரத்தையும் எல்லா காசையும் உதறி தள்ளிட்டு மக்களுக்காக வந்து நிக்கிறாரா. திருச்சியில பாத்தியாடா, மக்கள் காலையில இருந்து கால் கடுக்க நின்னுகிட்டு இருக்காங்க. அவங்கள பார்க்க விடாம காவல்துறையினர் பெ- பெரம்பலூருக்கு உள்ளே விடலடா. அது தெரியுமாடா உனக்கு? பேசுற நீ எல்லாம் பேச்சு, தொண்டர்களை பேசுற வெட்டி கூட்டம், தற்குறி கூட்டம், T.V.K போறாங்க. ஏட்டா எண்டிகே எண்டிகேன்னு உனக்கு எண்டு கார்டு போட்டாச்சுடா முட்டாப்பேலே. உனக்கெல்லாம் அறிவு இருந்துச்சுன்னா சோத்தை தான் நீ தின்றேன்னா இனிமேல் நீ தளபதியை பேசக்கூடாதுடா. இவ்வளவு நாள் நீ யாரடா பேசிக்கிட்டு இருந்த? ஆளுங்கட்சியை கேள்வி கேட்ட மெரினால இருக்கிற கல்லறையை நான் அடிச்சு உடைச்சே தீருவேன். இரு மெரினா வந்து பொதுவான இடம், அது கல்லறை இருக்க இடம் இல்லைன்னு பேசி தெரிஞ்சவன் தானடா நீ. அன்னைக்கே ஐயா கலைஞரோட கல்லறையை உடைப்பேன்னு சொன்னதுக்கு உன்னை திமுக காரங்கெல்லாம் சேர்ந்து வெளுத்து எடுத்திருக்கணும். பேனாவை உடைப்பேன் கல்லறையை உடைப்பேன்னு சொன்னதுக்கே உன்னை விட்டு வச்சாங்கல்ல. இன்னைக்கு நீ வளர்ந்து வளர்ந்து நின்னு நீ எல்லாம் பேசுற. ஏண்டா ஒரு பொம்பளை பொறுக்கி நாயே நீ, ஒரு பொண்ணுக்கு உன்னால பதில் சொல்ல முடியுதாடா? உன்னிட்ட நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேக்குறாங்களே, பேச முடியுதாடா உன்னால? ஆஹ் ஈஸியா பெண்ணை வந்து பாலியல் தொழிலாளின்ட்டு போறிய நீ எல்லாம் உன் கட்சியில இருக்கிற